அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதியாக இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சனியுடன் விரயத்தில் இணைவதால் மீனராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது சனியுடன் இணைவதால் அதீத விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் இதில் ஒரு நன்மை நிறைந்த விஷயம் என்னவென்றால் அவர் சுக்கிரனுடன் இணைந்து சனியுடன் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரனுடன் இணைவதால் விரயஸ்தானத்தில் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் சுப விரயங்களால் பல விரய செலவுகளை தவிர்ப்பதற்கான யோகம் உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். செவ்வாயின் பார்வையும் 3, 6, 7 ஆகிய இடங்களில் பதிவதால் பல அதிரடியான மாற்றங்களை மீனராசிக்காரர்களுக்கு சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகங்கள்ல மிக முக்கியமானவராக நிச்சயமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான உத்வேகமும் ஆற்றலும் அதீதமாக ஏற்படும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள்ல தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் குரு சனியை விட நிச்சயமாக செவ்வாய்க்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயை தவிர மற்ற எந்த கிரக நிலைகளுக்கும் சிறப்பு பார்வை கிடையாது. ஏனென்றால் செவ்வாய் 4, 7, 8 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. தற்போது மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரித்த செவ்வாய் மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு சனியுடன் இணைந்து கும்ப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இதுவரை மகர ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்த மங்களகாரகன், பூமிகாரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இனி சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி மற்றும் செவ்வாயின் பார்வை கிடைப்பது என்பதே பல வகையான சிரமத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த தருணத்தில் இந்த இரண்டு கிரக நிலைகளுமே இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. காரணம், சனி செவ்வாய் பார்வை ஏற்படும் போதே பல்வேறு வகையான பாதிப்புகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக இணைந்து கும்பராசியில் அதுவும் ஆட்சி பலம் பெற்று சனியுடன் சஞ்சரிப்பது என்பது நிச்சயமாக சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் பார்வையில் செவ்வாய் வலுவான பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமக்கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிதான் செவ்வாய்க்கு உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மங்களகாரகன் சனியுடன் இணையும் போது சற்று வலுவிழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.
என்றால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் துடிப்புடனும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றன. எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் பிறந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களோடு இணைவதுதான் மிக வலுவான ஒரு ஐதீகமாக திருமணம் உட்பட பல்வேறு விதங்கள்ல பார்க்கப்படுகிறது. செவ்வாய் தோஷம் நிறைந்திருந்தால் அவர்களுக்கு திருமண பொருத்தமாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தான் பார்க்கப்படுவார்கள். இல்லை என்றால் அவர்களுடைய வேகத்திற்கு மற்றவர்கள் ஈடு இணை கொடுக்க முடியாத அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதன் காரணமாக தான் மங்களக்காரகனுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. விவசாயத்துறையை தனது கட்டுப்பாட்டில் முழுமையாக வைத்துக் கொண்டவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய். செவ்வாயின் ஆதிக்கம் உத்தியோகம், தொழில், குடும்பம் என அனைத்திலும் பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதீதமாக தன்னுடைய வலுவாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய துறை என்றால் அது நிச்சயமாக பூமி சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். எனவேதான் விவசாயத்துறையின் நாயகனாகவும் பார்க்கப்படுகிறார். சனியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாய் அதீத பலத்துடனும் உத்வேகத்துடனும் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். இயற்கையிலே ஒரு பாவ கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் மற்றொரு பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக செவ்வாய் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் அஷ்டமத்திலோ அல்லது விரயம், அர்த்தாஷ்டகம் போன்ற இடங்கள்ல சில சிரமம் ஏற்படுங்க. விரயம், அர்த்தாஷ்டகம் ஆகிய 4, 12 கூட அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும்போது சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் ஜென்மராசியில் அமர்வது கூட ஒரு விதத்தில் யோகமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்பத்திலும் தொழில், வியாபாரம் அனைத்திலும் சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். என்றால் அவருடைய ஆற்றல் வீரம் என்பது மிகவும் அதீத பலம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆண் தன்மை வாய்ந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக செவ்வாய்தான். எனவேதான் அவர் பெண் தன்மை வாய்ந்த சுக்கிரனோடு இணையும் போது சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆனால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சனியின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் ஒரே இடத்தில் சஞ்சரித்து பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன.
இதுதான் அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை என அனைத்திலும் தலை சிறந்து விளங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது. அதிலும் ரியல் எஸ்டேட் துறை உட்பட பல்வேறு துறைகளில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகத்தை பூமிக்காரகன் நிச்சயமாக சனியுடன் இணைந்தாலும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக குரு, சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் சமகிரகமாக சனி, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும் உள்ளன. பகை கிரகமாக ராகு, கேது பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சமபலம் வாய்ந்த சனியுடன் செவ்வாய் இணைந்தாலும் கூட செவ்வாயை சனி பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே அதிரடியான மாற்றங்களாக செவ்வாய் எழுதிய தலைவிதியாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க பல்வேறு விதமான பணிகளில் எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் என்று பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சனி சாதகமற்று ஏழரை சனியாக விரய சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அடுத்த 45 நாட்கள் மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து செவ்வாயும் விரயஸ்தானத்தில் இணைவது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு போதாத காலம் என்றே சொல்லிவிடலாம். என்றால் பல்வேறு வகையான விரய செலவுகளை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் அந்த விரய செலவுகளால் சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை திட்டமிடுவதாக இருந்தாலும் அதீத விழிப்புணர்வுடன் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விரய சனியின் ஆதிக்கமும் விரய செவ்வாயின் ஆதிக்கமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் பல சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் நிச்சயமாக தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் சுக்கிரமங்கல யோகத்தை கொடுப்பதால் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்யும் போது நிச்சயமாக அவற்றில் வெற்றி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மூன்றாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் தைரியமும் துணிச்சலும் அனைத்து பணிகளிலும் அதிகரிக்கும். ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் பெண்மணிகளுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகும். சில மறைமுக தொல்லைகளும் குடும்ப ரீதியான பாதிப்புகளும் விலகக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பதால் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. இனி வரக்கூடிய 45 நாட்களுக்கு மற்ற துறைகளில் பாதிப்பு ஏற்பட்டாலும் கலைத்துறையில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிட்டும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட அனைத்துமே வெற்றிகரமாக நடைபெறும். தேவையற்ற கவலைகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனச்சிதறல் ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. செவ்வாயும் மையத்தில் இருக்கிறார். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.